எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சத்தியமா எனக்கு தெரியாதுன்னு.
டேய்
அண்ணன் அது தெரிஞ்சிருந்தா அதை மறைச்சிட்டு உன் முன்னாடி நான் நடிச்சிருக்கவே மாட்டேன்னு.
டேய் விஜய், வேணாண்டா, அழாதடா.
இல்லைண்ணே, சின்ன வயசுல நான் என்ன தப்பு பண்ணாலும் நீ என்ன மிரட்டுவ, வீட்டுல அந்த தப்ப நீ தான் பண்ணனு ஒத்துப்ப. என்ன பண்ணாலும் எனக்காக அதை ஏத்துக்கிட்டு என்னை வழி நடத்தி கொண்டு வந்திருக்க. அண்ணா நீ தானே எனக்கு.
டேய் விட்றா.
கௌதம் பத்தி எனக்கும் சரி வீட்லயும் சரி நல்ல அபிப்பிராயமே இருந்ததில்ல. நீ எங்க எல்லார் மனசுலயும் ரொம்ப பெரிய உயரத்துல இருக்கன. இந்த பிரச்சனையில தப்பு பண்ணிருப்பேன்னு நானும் நினைச்சிட்டேன்னு.
டேய் டேய் விஜய், என்னடா பேசிட்டு இருக்க?
இல்லண்ணே, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனே. நான் அப்படி நினைச்சிருக்க கூடாதுன்னு. வீட்டுல யாரு வேணாலும் உன்னை பத்தி தப்பா நினைக்கலன்னு. நான் எனக்கு நீ எவ்வளவு பண்ணிருக்க, உன்னை போய் அப்படி நினைச்சிருக்க கூடாதுன்னு.
விஜய்,
அதை நினைக்க நினைக்க என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
டேய் அழாதடா, விடு.
அண்ணே, நான் நான் சத்தியமா சொல்றேன், என் மனசு அறிஞ்சு நான் எந்த தப்பும் பண்ணலன்னு.
டேய் விடுறா.
ஃப்ரெண்ட்ஸ் பண்ண வேலைன்னு என்னத்தையோ கொடுத்து எனக்கு போதைய வர வச்சு என்னை தப்பு பண்ண வச்சு என் மனசுக்குள்ள தீராத ஒரு கரையை என் மூஞ்சில பூசிட்டாங்கன்னு.
டேய் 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 விஜய், என்னடா அது? இங்க பாரு, நீ இவ்வளோலாம் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இங்க பாரு, நீ தெரிஞ்சே இந்த தப்பை பண்ணலன்னு உணர்ந்ததுனால தான் அந்த தப்பை நான் பண்ணதை ஏற்றுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் அனாமிகாவுக்கும் உனக்கும் அப்போ தான் மேரேஜ் ஆயிருந்துச்சு. மேரேஜ் ஆன புதுசுலேருந்தே உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருந்துச்சு. நீயும் என்கிட்ட இடையில இதை பற்றி பேசி என் வாழ்க்கையை போச்சுன்னு ஃபீல் பண்ண. இதெல்லாம் பார்த்து தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், வேற எதுவுமே இல்லை.
இல்லண்ணா, எனக்கு இந்த வீட்டுல இருக்க உன்னையும் சரி மத்தவங்களையும் சரி ஃபேஸ் பண்ணவே முடியலண்ணே. அப்படியே மனசுக்குள்ள ஊசி வச்சு குத்துற மாதிரி இருக்குண்ணே.
டேய்
நான் பண்ண தப்பு அப்படியே என்ன அறுக்குதுண்ணே, மனசு அறுக்குதுண்ணே, செத்து போயிடலாம் போல இருக்குண்ணே.
டேய் டேய் விஜய், என்னடா பேசுற? டேய் நீ என் தம்பிடா.